நேற்றோ புறநகர் ரயிலில் கடலை மிட்டாய் வியாபாரி, இன்று பன்னாட்டுப் பள்ளி ஒன்றில் தமிழாசிரியர். எப்படி நிகழ்ந்தது இந்த மாற்றம்? பார்வை சவால் ஏற்படுத்திய தடைகளை எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெற்றவர் சுகுணா. மும்பையில் பிறந்த சுகுணாவுக்கு ஒரு வயதிலேயே பார்வை இழப்பு ஏற்பட்டு விடுகிறது.
நான் பிறந்தது மும்பை தான். ஒரு வயசாக இருக்க போது பார்வை போயிடுச்சு. ஸோ நிறைய முயற்சி பண்ணாங்க பேரண்ட்ஸ் பார்வை வர வைக்கிறதுக்காக. ஆனால் எதுவுமே எந்த முயற்சியுமே கை கொடுக்கல.
கல்வி அறிவு கொடுத்தால் மட்டுமே தன் குழந்தையால் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும் என்பதை நன்கு உணர்கிறார் சுகுணாவின் தந்தை.
பார்வை இல்லை அப்படிங்கிறது நான் எப்போதுமே பெருசாக நினச்சதில்லை. ஏன்னா அப்பாவும் எனக்கு மோட்டிவேட்டாக தான் வளர்த்தாங்க. உன்னால் எல்லாம் முடியும், நீ வந்து எதுவும் நினச்சி நமக்கு பார்வை இல்லைன்னு நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்ட்டு.
பார்வை சவால் கொண்டவர்களுக்கான சிறப்பு பள்ளி இருக்கும் பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்கிறார். ஐந்தாம் வகுப்பு வரை பாண்டிச்சேரியில் படித்த சுகுணா அதன் பின்னர் திருச்சி சிறப்பு பள்ளியில் படிப்பை தொடர்கிறார். குடும்ப பொருளாதாரம் காரணமாக சுகுணாவின் கல்வி பனிரெண்டாம் வகுப்போடு நின்றுவிடுகிறது. இதற்கிடையே பாண்டிச்சேரியில் சுகுணாவோடு ஐந்தாம் வகுப்பு படித்த சக மாணவரான பார்வை சவால் மாற்றுத்திறனாளி ஏழுமலை தேடி வந்து பெண் கேட்டு சுகுணாவை மணக்கிறார்.
கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டேன், எப்படி தேடி வந்தீங்க, எதனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நீ ரொம்ப அழகாக இருப்ப, அப்போவே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் தான் நான் நினச்ச மாதிரியே தேடி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
திருமணம் செய்து கொண்ட சுகுணா வாழ்வாதாரத்திற்காக கணவரோடு புறநகர் ரயிலில் கடலை மிட்டாய் விற்று வருகிறார்.
கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். யார்கிட்ட போய்ட்டு நான் கஷ்டப்படுறேன் அப்படி இப்படி அப்படின்னு போயிட்டு கேட்குறதுக்கு, என் வீட்டில் கேட்குறதுக்கும் எனக்கு வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. நம்ம குடும்பத்தை ஓட்டணும், குழந்தைங்க, வீட்டு வாடகை, அப்புறம் ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளம், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போவோம். ஸோ அதனால் வந்துட்டு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே வந்து கடலை மிட்டாய் சேல்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். ட்ரெயின்லேயும் பண்ணினோம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் நான் பண்ணேன் சார். நான் வெறும் சேல்ஸ் மட்டும் பண்ணலை, பிள்ளைங்களை உட்கார வச்சு அங்கேயே நான் படிப்பும் சொல்லி தருவேன்.
ஒன்பதாவது வரை மட்டுமே படித்த ஏழுமலை உயர்கல்வியின் மேல் சுகுணாவுக்கு இருக்கும் ஆர்வத்தை புரிந்து கொண்டு அவரை தொலைதூரக் கல்வி மூலம் தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை பட்டப்படிப்பில் சேர்க்கிறார். பட்டப்படிப்பு முடித்த பிறகு பிஎட் சேர்கிறார் சுகுணா.
நான் பிஎட் பண்ணினதே பெரிய கதை. ஏன்னா அந்த எக்ஸாம் பாஸ், அந்த கடைசி எக்ஸாமு என்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா கட்ட வேண்டியது இருந்தது. என்னால் பணம் கட்டவே முடியல, என்கிட்ட பணம் இல்லை. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என் கூட படித்தவங்க, பிஎட் பண்ணவங்க அத்தனை பேரும் எனக்காக வந்து எல்லாம் கரெக்ஷன் பண்ணி டென் தௌசண்ட் என்கிட்ட கொடுத்து நீ கட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கட்டி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன்.
இதனிடையே இரு குழந்தைகளுக்கு தாயான சுகுணா அஞ்சல் வழி கல்வியில் எம்ஏ தமிழ் வகுப்பில் சேர்கிறார். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் கடலை மிட்டாய் விற்று வரும் சுகுணாவை எத்தனையோ பேர் கடந்து செல்கின்றனர். அதில் சில நல்ல உள்ளங்கள் சுகுணாவின் கல்வித் தகுதி அறிந்து வேலை வாய்ப்புக்கு உதவுவதாக சொல்லிச் செல்கின்றனர். ஆனால் யாராலும் எந்த உதவியும் கிடைக்கவில்லை.
நிறைய வலி, நிறைய வலி சொல்ல முடியாது அந்த அளவுக்கு நிறைய நிறைய ஏமாற்றங்களை பார்த்தேன்னா நீங்களே கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு பார்வை தெரியாத ஒரு லேடி, ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், முடியாத ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், அந்த குடும்ப பாரம் முழுக்க அவ தலை மேலே அப்படின்ற பட்சத்தில் இப்படி ஒரு ஏமாற்றம், அப்போ அந்த பொண்ணோட மனசு என்ன மாதிரி வலிச்சிருக்கும் அப்படிங்கிறது வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு.
வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா என்று காத்திருந்த சுகுணாவுக்கு மென்பொறியாளர் சந்தானம் வாயிலாக மாபெரும் மாற்றம் ஏற்பட்டது. மாற்றம் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் அரசு சாரா சேவை மையம் நடத்தி வரும் தனது நண்பர் சுஜித் குமாரிடம் அறிமுகப்படுத்தி வைக்கிறார் மென்பொறியாளர் சந்தானம். தன்னார்வலர் சுஜித்தின் முயற்சியில் மகேந்திரா பன்னாட்டுப் பள்ளியில் ஆசிரியர் பணிக்கான நேர்காணலில் கலந்து கொள்கிறார் சுகுணா.
பார்வை குறைபாடு கொடுத்த தடையை தாண்டி கல்வித் தகுதியோடு திறமையையும் வளர்த்து கொண்டிருந்த சுகுணாவை ஆசிரியராக நியமிக்கிறார் பள்ளியின் அன்றைய முதல்வர் நிர்மலா.
மேம் வந்து அவ்வளோதான், ஓகே சொல்லிட்டாங்க. இன்டர்வியூ முடித்தோடனே என்னம்மா சம்பளம் எதிர்பார்க்குறேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், மேம் ஒரு ஃபிஃப்டீனுக்கு மேலே ஃபிஃப்டீன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ மேம் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு, இல்லைம்மா உனக்கு வந்து எயிட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம், உடனே வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. பாசிட்டிவுங்கிறத விட நம்ம முயற்சி பண்ணால் முடியாது என்ன இருக்குது.
சுகுணாவின் வாழ்வில் வெளிச்சம் பிறந்தது.
நீங்கள் இருளை இருளாக பார்க்குறீங்க, வெளிச்சத்தை வெளிச்சமாக பார்க்குறீங்க. நாங்கள் ரெண்டையும் பிரித்து பார்க்காம இருளையே வெளிச்சத்தை உணர்றோம்.
சிறுமி ஜெசிகா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டத்தில் உள்ள மாரியம்மன் புதூர் என்ற சிற்றூரில் வசிக்கும் பள்ளி மாணவி. சிறப்பு தேவையுடைய குழந்தை. வாழ்நாள் முழுவதும் யாரையாவது சார்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தம். சுகுணா போன்ற புலன் குறைபாடு உடையவருக்கு சுயமரியாதையுடன் வாழ கல்வித் தகுதி மற்றும் வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டால் போதும். ஆனால் ஜெசிகா போன்ற குழந்தைகள் அனைத்து உரிமையுடன் வாழ ஜெசிகாவுடன் சேர்த்து அவரைச் சுற்றியுள்ள சமூகத்தையும் தயார்படுத்த வேண்டியுள்ளது.
Pink, pink, pink. Very good.
C W S N அதாவது சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட் எனப்படும் சிறப்பு தேவையுடைய குழந்தையான ஜெசிகாவின் தேவைகள் என்ன என்பதை முதலில் சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் அரசு தொடக்கப் பள்ளி தலைமையாசிரியர் வை Kalaiselvan.
Very good. Orange, orange.
Jessica போன்ற சிறப்பு குழந்தைகளுக்கான சிறப்பாசிரியர் வெங்கடாச்சலம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறுமிக்கு பயிற்சி அளித்து வருகிறார் கலைச்செல்வன். உடன் பயிலும் நாளைய மனிதர்களான இன்றைய குழந்தைகள் எந்தவித மனத்தடைகளும் இன்றி ஜெசிகாவை பாராட்டுகிறார்கள், உற்சாகப்படுத்துகிறார்கள். தங்களுள் ஒருத்தராக ஜெசிகாவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
அந்த பள்ளியின் ஆசிரியர் மட்டுமின்றி உணவு தயாரிக்கும் லாவண்யா முதல் உடன் பயிலும் மாணவர்கள் வரை தங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குவதன் மூலம் இன்க்ளூசிவ் எஜுகேஷன் எனப்படும் மாற்றுத்திறனாளிகள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் உள்ளடக்கிய கல்வி முறையின் கீழ் ஜெசிகாவை கொண்டு வந்திருக்கின்றனர். சுகுணா மற்றும் ஜெசிகாவுக்கு கிடைத்த வாய்ப்புகள் மாற்றுத்திறனாளிகள் முதல் மனவளர்ச்சி குன்றியவர்கள் வரை அனைவருக்கும் கிடைக்க நாம் என்ன செய்யப் போகிறோம்? இந்த அழகான உலகம் அனைவருக்குமானதுதானே?
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.